சங்கர் இயக்கத்தில் Kamal Haasan நடிப்பில் வெளியான Indian 2 இந்த படத்தோட விமர்சனத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். படம் எப்படி போகுது, இந்த படத்துக்கு என்ன மாதிரி வரவேற்பு இருக்கு? ஏன்னா இந்த படம் தான் தமிழ் சினிமாவில் அடுத்த கட்டமா 1000 கோடி ரூபாயை வசூலிக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. நாமும் கூட அதை எதிர்பார்த்தோம். ஏன்னா இது Kamal Haasan உக்காக இல்லை, படத்தை இயக்கிய சங்கருக்காக இந்த எதிர்பார்ப்பு பெருசா இருந்தது. சங்கருக்கு வந்து இங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதே போல வட மாநிலங்கள், இங்க எல்லா இடத்துலையுமே சங்கர் படங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரவேற்பு இருக்கும். அது யார் நடிச்சிருந்தாலும் இயக்குனர் சங்கருங்கிறதுனால அந்த ஒரு எதிர்பார்ப்பு எப்பயுமே இருக்கும். அப்படித்தான் இந்த படத்துக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. உலகம் முழுக்க நிறைய திரையரங்குகள்ல 5000க்கும் அதிகமான திரையரங்குகள்ல இந்த படத்தை வந்து திரையிட்டாங்க லைக்கா நிறுவனம். படம் எப்படி போகுது, படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, இந்த படம் முதல் நாளில் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு, முதல் வார முடிவில் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு, இதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படம் வெளியான முதல் நாள், அதாவது ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை படம் வெளியாகுச்சு. அந்த முதல் நாளில் மட்டும் உலகம் முழுக்க 54 கோடி ரூபாய் வந்து இந்த படம் முதல் நாள் வசூலா பெற்றது. இதுக்கு முன்ன வெளியான Kamal Haasan படம் விக்ரம், அந்த படம் வந்து 60 கோடி, கிட்டத்தட்ட 60 கோடி முதல் நாள் வசூல் பண்ணுச்சு. இந்த படம் 54 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. அந்த வகையில விக்ரமோட இது குறைவு தான். இந்த படம் ஜெயிலரை விட அதிகமா வசூல் பண்ணுமா, Jailer கூட ஜெயிலரை முந்துமா அப்படின்லாம் வந்து சிலர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத முதல் நாள் வசூலே வந்து சொல்லிடுச்சு. ஏன்னா முதல் நாள் Jailer வந்து 115 கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சு உலகம் முழுக்க. அது ஒரு சிலர் வந்து 100 கோடினாங்க, ஒரு சிலர் 99 கோடினாங்க. ஆனா உண்மையில அந்த படத்தோட வசூல், அபிஷியலான வசூல் என்னன்னா உலகம் முழுக்க 115.25 கோடியை Jailer படம் வசூல் பண்ணியிருந்தது. ஆனா Indian 2 படம் அதனுடைய பாதி அளவு கூட வந்து வசூலை பெறல. ஜெயிலர்ல பாதி அளவு கூட முதல் நாள் வசூல் இந்த படத்துக்கு கிடைக்கல. படத்துக்கு வந்து வெளியான முதல் நாளே கடுமையான எதிர்மறை விமர்சனங்கள் வந்துருச்சு. ஏன்னா இதை வந்து அவங்க பெரிய அளவு எதிர்பார்த்தாங்க ஜனங்க. அதே போல 28 வருஷம் கழிச்சு ஒரு தொடர்ச்சி, அதனால வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய இந்த கதை மாறி இருக்கும், காட்சிகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா வழக்கமான ஒரு சங்கர் படமா நிறைய ஏற்கனவே நம்ம பார்த்த சங்கர் படங்கள் வந்து பல காட்சிகள் இந்த படத்துல வந்து வந்த மாதிரி ஒரு உணர்வை இந்த படம் ஏற்படுத்திறதுனால பலருக்கு வந்து பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு இந்த படம். இருந்தாலும் கூட இது ஏமாற்றம் முதல் நாள்ல இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூ வந்தும் கூட சனிக்கிழமை அடுத்த நாள், அதற்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாட்களும் ஓரளவுக்கு நல்லாவே வந்து அந்த படத்துக்கு வசூல் இருந்தது. அந்த வகையில இந்த 3 நாட்கள் முதல் வார முடிவுன்றது இதுதான். அந்த 3 நாள் ஓப்பனிங் வீக்கெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓப்பனிங் வீக்கெண்ட்ல இந்த படத்தினுடைய வசூல் கிட்டத்தட்ட 100 கோடியை தொட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது வந்து உண்மையிலே பெரிய விஷயம் தான். ஏன்னா இவ்வளவு எதிர்மறை விமர்சனங்களுக்கு இடையில இந்த படம் தொடர்ச்சியா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியா வந்து கலெக்ஷன் 3 நாள் கலெக்ஷன் வந்து பார்த்துருச்சு. இது அடுத்தது, அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ நான் பேசுறது இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு படத்துடைய வசூல். வசூல் மட்டும், அதாவது அந்த படத்துக்கு வருகிற பார்வையாளர்களை பொறுத்து தானே நம்ம வசூலை சொல்ல முடியும். முதல் நாள்ல ஒரு 60% பார்வையாளர்கள் இருந்தாங்கன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை 20% பார்வையாளர்கள் கூட இல்லை. இது தமிழ்நாட்டு நிலைமை. நார்த் இந்தியாவில் எப்படின்னா, முதல் நாளே வந்து நார்த் இந்தியாவில் 25% தான் அந்த படத்துக்கு கூட்டம் இருந்தது. மொத்தமா இந்தியில மட்டுமே இந்த படம் 11 கோடியை வசூல் பண்ணியிருக்குதா சொல்றாங்க. பக்கத்து மாநிலமான ஆந்திராவிலே இந்த படம் ஒரு 10 கோடி ரூபாய் வசூல் பண்ணதா சொல்றாங்க. இப்போ இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் படத்துக்கு சுத்தமா வந்து வசூலே இல்லை அப்படிங்கிற நிலைமை தான். சரி, இந்த படம் தான் எப்படின்னா, அங்க வெளியான அக்ஷய்குமாரோட பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் வெளியான படம் சர்ஃபிரா, அதாவது இங்க தமிழ்ல வெளியாச்சு சூரரை போற்று, அந்த படத்தோட ஹிந்தி வெர்ஷன் அது. அந்த படம் தான் இந்தியன் 2க்கு கடுமையான போட்டியா இருக்கும், இந்தியன் 2வை விட அது வந்து பெருசா சம்பாதிக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த சர்ஃபரா வந்து இந்தியன் 2வை விட மோசமா போயிடுச்சு வசூல்ல. படத்தை எல்லாம் பாராட்டுறாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தும் கூட அந்த படத்துக்கு முதல் நாள் ஓப்பனிங் வசூலே வந்து வெறும் 4.5 கோடி தான் ஹிந்தி பெல்ட்ல. அந்த வகையில பார்த்தா இந்த இந்தியன் 2 வந்து சர்ஃபராவை தோக்கடிச்சிருச்சு. வசூல் குறைவுன்னா கூட சர்ஃபரா படத்தை இந்தியன் 2 தோக்கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கு லாபமா அமையுமா? இந்த படம் எதிர்பார்த்த வசூலை எட்டுமா? எந்த அளவுக்கு தான் இந்த படத்துக்கு வசூல் கிடைக்கும் அப்படின்னா, இந்த இந்தியன் 2 மற்றும் இந்தியன் 3, அடுத்து வரப்போற இந்தியன் 3, இந்த ரெண்டு பாகங்களுக்கும் சேர்த்து பட்ஜெட் வந்து 250 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை என்னன்னு தெரியாது, இதை யாரும் சொல்றதும் கிடையாது. உண்மையான ஃபிகர் என்னன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்மளா வந்து ஒரு கெஸ் பண்ணிக்கிறத அல்லது பேசுறதை வச்சு ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த படத்துக்கு பட்ஜெட் வந்து 250 கோடி இந்த படத்துக்கும் அடுத்த படத்துக்கும். இந்த 250 கோடி இந்தியன் 2 எடுக்குமா அப்படின்னா சந்தேகம்னு சொல்றாங்க ட்ரேட் சர்க்கிள்ல. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து ஒரு 100 கோடிக்கு உள்ள வந்து இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த வாரம் முழுக்க ஓரளவுக்கு நல்லா போச்சுன்னா தான் இன்னொரு 100 கோடியை வந்து இந்த படம் எட்டும். அப்படி இல்லைன்னா அவ்வளவுதான், இந்த படத்தோட வசூல்ன்றது இந்த ஒரு 100ல இருந்து 150 கோடிக்குள்ள இந்த படத்தோட வசூல் முடங்கி போயிடும். அப்போ இதை போட்ட பணத்தை வந்து எப்படி எடுப்பாங்கன்னா, அடுத்த படம் இந்தியன் 3 வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிக்கனமா வந்து ரிலீஸ் பண்ணாதான் இவங்களுக்கு வந்து அந்த படத்துல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இந்த இந்தியன் 2ல இருக்கு. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியன் 2 ஓரளவுக்கு தான் இது வரைக்கும் போயிருக்கு. இந்த நாள்ல இருந்து, அதாவது இந்த திங்கள்ல இருந்து அடுத்த வெள்ளி வரைக்கும் வந்து இந்த படத்துக்கான அட்டண்டன்ஸ், அதாவது பார்வையாளர் வருகைங்கிறது பெருசா இருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் லைகா நிறுவனத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு பெரிய சறுக்கல் தான். ஏன்னா அவங்க இவ்வளவு பெரிய அடியை வந்து எதிர்பார்க்கல. ஓரளவுக்காவது வந்து சங்கர் படம் அதனால தப்பிச்சுக்கும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி இல்லை, அதுல கால்வாசியை கூட வந்து தொட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாகி இருக்கு. ரஜினியோட Jailer எல்லாம் வந்து இது கூட கம்பேரே பண்ணக்கூடாது. ஏன்னா Jailer படம் வந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கு இருந்த வேகத்தை விட ரிலீஸ் ஆகி 10 நாள் கழிச்சு பார்த்தா அதை விட 2 மடங்கு பாய்ச்சலோட அந்த படம் ஓடிக்கிட்டு இருந்தது. இங்க மட்டும் இல்ல, வெளியிட்ட அத்தனை இடங்கள்லயும் Jailer வந்து பிளாக் பஸ்டர்னா ட்ரிபிள் பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம். அந்த படத்தை வந்து அப்படித்தான் வர்ணிச்சாங்க. நீங்க கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கிட்டா விளம்பரமே போட்டார் அவரு, ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் இந்த படம் அப்படின்ட்டு. ஒரு பிளாக் பஸ்டர்னாலே இண்டஸ்ட்ரி ஹிட், ட்ரிபிள் பிளாக் பஸ்டர்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே போல தெலுங்குல ஒரு நேரடி தமிழ் படம் தெலுங்குல டப் ஆகி போகுது, டப்பிங் தான் அது. ஒரு டப்பிங் படமே 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து இந்த Jailer மட்டும்தான். 100 கோடிங்க, சாதாரணமா கிடையாது. அவங்க அதை 15-17 கோடிக்கு தான் வாங்கினாங்க. ஆனா அங்க அந்த படம் கொடுத்த வசூல் வந்து 100 கோடிக்கு மேல. அதே போல கர்நாடகாவில் இன்னைக்கு வரைக்கும் கர்நாடகாவில் ரெக்கார்டுன்னா அது வந்து Jailer தான். இந்த ரெக்கார்டை வந்து இன்னும் எந்த படமும் தாண்டலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி எல்லாம் வெளியிட்ட அத்தனை இடங்கள்லயும் அந்த படம் பிளாக் பஸ்டர் வசூல் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேல அந்த படம் சம்பாதிச்சுது. அந்த படத்தோட வசூலை இப்போதைக்கு எந்த படத்தையும் வந்து கம்பேர் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலைமை. அதனால இந்த இந்தியன் 2ங்கிறது Jailer கிட்ட கூட வர முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். மற்றபடி Indian 2 வந்து ரொம்ப சுமாரான ஒரு படமா போயிடுச்சு. அதோட வசூலும் வந்து மிக சுமாராகவே வந்து அமைஞ்சிருக்கு. Indian 3 வந்து காப்பாத்தினா தான் உண்டு.